இங்கே தான் லைட் எரியுது.
அண்ணா எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு விடுனே.
அவன் மண்டேடு அது அதே மாதிரி தான் இருக்கும்.
அப்படியா இருக்குது? எங்க மண்டையை கீழே அதான் மண்டையை கெடுத்து காட்டுங்க.
உன்னைய ngோத்தாங்கம்மான்னு பேச்ச எவ்வளோ நேரம் ஆகும்?
ஏய் உங்க அம்மா யாரும் கோத்தாங்கிற,
ஏ ஒத்தா
யாரும் ஏன் கோத்தாங்கிற? அண்ணே மரியாதை தான் பேசுறானே.
ஏன் உன்னைய நோத்தாண்டே அப்படின்னா,
என்ன என்னையா
உங்க அப்பா உங்க அம்மாவை இது பண்ணாரு,
எது பண்ணாரு?
என்னது?
இதுன்னா எது?
தாலி கட்டினாரு.
தாலி கட்டினாரு.
தாலி கட்டிட்டு அன்னைக்கு நைட்டு போய் உங்க அப்பா என்ன பண்ணாரு?
என்ன அதான் என்ன பண்ணாரு?
அதான் ஓத்தா
சட்டியை கலட்டினாரு.
யாட்டு சட்டியே
சட்டி கழட்டி என்ன பண்ணாங்க?
ஏ வடகங்காய போட போட்டாங்க.
ஏலே நான் என்னைய சொல்ல வேணுங்கடா.
சொல்லுங்க ப்ரோ.
சட்டியை கழட்டி கீழே போட்டார். ஏன் கேளு, உங்க அப்பா கல்யாணத்தில் ஒவ்வொரு ஆள்கிட்ட கும்பிட்டு விழும்போது அறுத்துருச்சு சட்டி.
யாரு கீழே?
எந்த சாரே
எதுலங்க? எதுலங்க? ஏங்க எதுல சொல்லுங்க?
சட்டியை கலட்டணும் உங்க அம்மா அப்படியே இது அப்படியே.
தயவு செஞ்சு உன் வாயை இது மாதிரி வைக்காத, எரிச்ச இதா வருது. என்ன சொல்ல, சிட்டுக்குருவிட்டு இது மாதிரியே இருக்கு.
உங்க அம்மா உங்க அம்மா வந்து உங்க அப்பா சொன்னாங்க, படுங்க மைனா குஞ்சுக்கு சோறு வைக்கணும்னு சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க? எந்த மைனா குஞ்சுக்கு?
உங்க அப்பா வளர்த்த மைனா கசம்
ஆ சோறு வச்சாங்களா?
ரெண்டு இற கொத்துச்சு, அப்புறம் செத்துருச்சு மைனா.
இப்ப குஞ்சு அடக்கம் பண்ணிட்டீங்களா இல்ல அப்படியே தான் இருக்கா?
ரோமம் வந்துருச்சு.
குஞ்சுக்கு உதிர்ந்துச்சா? வேணா நான் ஒன்று சொல்லவா? பத்து ரூபாய்க்கு சூட கட்டியை வாங்கி தலையில வச்சு கொளுத்தி விட்டு வேலை முடிஞ்சு போச்சு.
அதுல அதுல முளைச்ச குஞ்சுதான் அந்த.
விதி விதி.
ஏங்க அப்ப எனக்கு அவர் அண்ணனா?
அப்ப உங்க அம்மா உங்க அப்பா பருத்தி பழுக்குன்னாரு. அப்படியோ
என்னது பருத்தி பால் கிண்டுனாங்களா?
மொத்த சூத்து பழுத்து போக மாட்டாங்க.
இப்ப என்ன சொல்லி நீ வச்சுக்கிட்டு இருக்க? நீ பேசுறதா எனக்கு புரியுதா?
இந்த நான் என் இளைஞர்களுக்கு பாடம் நடத்துறேன்.
அவங்க சிரிச்சாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்? ஆமா அது ரொம்ப பெரிய பாடம். முகரைய பாரு, உன் கூட சேர்ந்தோம்னா நாங்களாம் கெட்டு போயிருவோம். என்ன சொன்னப்ப திரும்பி சொல்லு.
அவ பருத்தி பால் கண்டும் போது கிறிஸ்துமஸ் பழம் மாட்டாரா அப்படியோ. அப்போ பார்த்தீங்கன்னா மைசூரில் சவுண்ட் இல்லை.
மைச ஐயோ பருத்தி பால் கிண்டுறதுக்கும் மைசட்டுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு?
உங்க அம்மா ஆம்பை போய் உங்க அம்மா ஆம்பை போய் உங்க அப்பா திருவினாரு. குச்சி குச்சி
ஆமாண்ணா என்ன ஊரே
இந்தா இவன் தான் எடுத்தடிச்சவன்.
என்னையா பேசி தொலைகிற, புரிய மாட்டேங்கிறியா?
அப்போ மைச்சூட்டில் வாலியுமே இல்லை.
ஆ
உங்க அம்மா ஆம்பளை பாரு போய் உங்க அப்பா திருவினாரு.
அட பைத்தியமாடா இவங்க.
அப்படி திரும்பும்போது உங்க அப்பா பார்த்தா கீர்ராடு போட்டார். கீர்ராடு போட்டவொடனே எப்படி வண்டி ரிவர்ஸ் போயிடுச்சு.
ஏய் முன்னாடி தானே போகும், எப்படி ரிவர்ஸ்ல போகும்? நீ என்ன புரியாம பேசுற?
ரிவர்ஸ் போய் செவர் இடிஞ்சு செங்கக்கல் வெளியே வந்துச்சு. அதே நீ
நான் ஏன் வெளியில வந்தேன்?
நோத்தான்னு சொன்னல.
நோத்தா?
ஆமாம்.
ஆ
உங்க அப்பா போய் உங்க அம்மா சாத்து சாத்து சாத்தா
என்ன சாத்தா? சா
சாத்தா சாத்து சாத்துன்னு அடிசாரு, அளவே போட்டு அடிசாரா.
ஓ
நீ எப்படி இதெல்லாம் புரியாம ரெண்டு ஈத்துக்கிட்ட?
ரெண்டு இல்லைங்க, ஒண்ணுதாங்க.
ஒண்ணுதானா?
ஆமா, ரெண்டுன்னு கணக்குல கூட சொல்றீங்க.
உங்க அப்பா உங்க அம்மாவை சாத்த.
ஏ இப்ப புரிஞ்சு போச்சு. குச்சியை எடுத்து நாலு சாத்து இப்படி பண்ணுவியாடின்னு கேட்டிருக்காரு, அப்படித்தானே?
அந்த குச்சி இல்ல, உங்க அப்பா விட்டு செலட் குச்சி.
ஓ ஏ
அப்பா ஸ்லேட்டு குச்சி வச்சிருக்காரா? சோ ஸ்லேட்டு குச்சி வச்சு செவத்துல எழுதுறாரா?
சாத்து சாத்துன்னு சாத்த.
யார?
உங்க ஆத்தா.
ஓ ஏ
நம்ம குடும்பத்தை பத்தி தான் பக்கி பேசிக்கிட்டு இருக்காரு. ஓ ஏன்னு இருக்க.
அப்போ வயிற்றுக்குள்ள நீ க கதாளி குஞ்சு மாதிரி நீ இருந்தா, கதாளி குஞ்சு மாதிரி நீ வயிற்றுக்குள்ளேருந்து வெளியே வந்துட்ட.
என்ன குஞ்சு மாதிரி? கதவாளி குஞ்சா? ஆ
ஒரு புள்ள போதும் ஆத்தா, அதான் இதுக்கு மேலே பக்க வேணாம் ஓத்தா.
ஆ. ஆனா நோத்தாக்கு இப்படி விளக்கம் சொன்னாரு.
குண்டூரு குங்குரா நுண்டான நொங்குரா நோயா ரொம்ப நாளா.
குண்டூரு நுங்குரா நொங்குரா நொங்குரா ஓயாம நொங்குராடா போடே போடுறா குண்டூரு நொங்குரா தலைவா. Very very dangerous man Maruthamani and M K R wonderful performance. Wow, இன்னைக்கு சட்டியை கொண்டு வந்திருக்கானே இடியாப்பா
இடியாப்பம் இடியாப்பம்
ஏ இடியப்பம் உண்டை ஓட முடியல, செவரு தெரியாம முட்டை போறேன்.
தேங்காய் பால், தேங்காய் பால், தேங்காய் பால். இது என்ன சொல்லிட்டு சொல்லிட்டு புழுக்கு புழுக்குன்னு உள்ள போகுது.
இடியாப்பம்.
தேங்காய் பால்.
ஆத்தா, என் இடியாப்பத்தை தேங்காய் பழம் தொட்டு தந்துமா?
உன்னைய சென்னையாக்க பார்க்குறேன்.
என்ன சென்னையாக்க?
ஆனா சிப்பி பாறை எப்படியும் டால்பின்ல.
தேங்காய் பால், தேங்காய் தேங்காய் பால்.
நீ அவன் இடிய பண்றேன், நீ தேங்காய் பால்னு சொல்றீல்ல, என் சீம்பால் கலையிறேன்.
அது என்ன சீம்பால்னா?
இவன் திருந்த மாட்டான் கண்டாளி மகன்.
சரி இங்க எதா இருந்தாலும் உனக்கு உன்னை நம்பி தானே நான்.
உன் சிரிப்புலதான்
தேங்காய் பால்.
ஓ பாலை தர்றியா?
அவன் என்ன தெரியுமா சொல்றேன், நீ தர,
நீ மூடு,
நீ காமி,
நீ குத்து.
நீ தர, நீ குத்து,
நீ கொத்து, நீ இதை மூடு.
நான் அப்படித்தான் நான் குத்துறது. காலை மாட்டை பிடிச்சி விட்டேன், புடிச்சு புடிச்சு செஞ்சிருச்சேயா.
என்ன செஞ்சிருச்சு? செஞ்சுட்டாலும்
என்னைய கூட புடிச்சு விடுறியா?
ஆனா என் தலையில போட்ட இருத்தே.
தலைவா, இதெல்லாம் எங்க இருந்த தலைவா?
பொறுமை பொறுமை கடலின்னு பெரிது. உள்ளுக்குள்ள பூச்சி ஆத்துக்கு.
ஐயா, இந்த சிப்பி பாறை நாய் இந்த பப்பி நாய்க்கு ஜோடியா? டாமி
ஏ சிப்பி பாறை நாய் நல்லா பாயும். டங்கு டங்கு
டாமி டாமி
அதனால
ஏங்க
தலைவா தலை எங்க இருந்த தலைவா?
அதனால ஊம்ப போனடா.
பாவம், அவருக்கு என்ன வேதனையோ.
அந்த அங்கிள் இப்பயும் போறாரே அந்த ஒர்க்குக்கு தானா?
எத்தனை பேரோட
ஜெயா அவன் என்ன தெரியுமா சொல்றேன், உடனே அந்த மாதிரி அவன் சொல்றான்.
என்ன சொன்னியா? என்ன
ஆ ஆ ஆ
என்னடா சொன்ன என்னையா? அவர் என்னமோ சொல்ற
அவன் உடனே மண்டி போட சொல்றான்.
என்னது மண்டையிட சொல்றாங்க. இங்க வா, நீ முத அந்த மைக்குக்கு வா. என்னை பத்தி என்ன சொன்ன அவர்ட்ட? நீ ஏதாச்சும் சொல்லி என்னடா சொன்ன என்னைய பத்தி?
நானும் சொல்ல
செவத்தவன் போய் சொல்ல மாட்டான். என்ன சொன்ன என்னைய பத்தி?
மண்டி ஓட்டு.
மீச முகரைய பாரு, இத்தனைக்காண்டு புள்ளி மாதிரி. நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
மண்டி ஓட்டு என்னன்னு பண்ணுவாங்க?
மண்டி
நான் பயந்துட்டேன். அது என்ன பின்னாடி ஒரு மசுரா இருக்கு, முன்னாடி ஒரு மசுரா இருக்கு?
மண்டி ஓட்டு கழுத்தை சுத்தம் பண்ண போறேன்டா.
எந்த கிணத்துங்க?
நபாப்பழம் புடுங்கி தந்து.
வேண்டாம் வேண்டாம்,
லவ் பண்ண பார்த்தேன் பார்த்தேன்.
எரிச்ச மசுரா கிளப்பாத பாட்டு பாடி நீ பொத்து.
அவன் எங்கே தெரியுமா வர்றேன்?
நீ தர
அவ திருந்த மாட்டா. டேய் பிள்ளை என்ன சொன்னாலும் புரியல. சாப்பிட
சாப்பிடுன்னு சொன்னேன்னா அதுல ஏதோ ஒரு கணக்கு இருக்கு.
அவரு ஐயோ இரு, அவர் காதுல விழுகாம,
ஏழை நரம்பு தரிச்சு முண்டை ஒண்ணுமே செய்யலை, ஏன் ஓவர் ஆக்ஷன்
அவர் காதுல காதுல விழுகாம அவரு கப்ளிங்னு சொன்னார். அப்படின்னா என்ன? ஏய் என்னையே தெரிஞ்சு கொடுக்க மாட்டேன் சொல்றானே, சொல்ல வாய பத்துறா என்னையா மனுஷன் நின்னு.
கப் கப்பலிங் உனக்கு தெரியாதா?
அத்தான் அத்தான் செல்லம்ல, கப்ளிங்னா என்ன சொல்? என்னையா ரத்தம் வந்துருச்சு?
அப்பதான் ஒரு கூட்டம் கிடைச்ச கப்ளிங்கிட்ட என்னாண்டு
இந்த இங்கதான் உட்காந்துக்க, நம்ம சொந்தக்காரர் தான். சொல்லுங்க, அந்த கப்ளிங்னா என்ன சொல்லுங்கங்க.
ஆ இந்த சொல்றேன். அதான் தர்ம பொண்ணு.
கப்ளிங்னா என்ன? இந்த ஆளு சொல்லவே மாட்டேங்கிறாப்ல.
ஏ சொல்லலையா தம்பி? கப்ளிங்கா உனக்கு தெரியுமாடா?
மேடை மேடைக்கு நீ அசிங்கப்படுத்துறாப்ல. கப்ளிங்னா என்ன? நீங்க இன்னைக்கு சொல்றதுல நான் உலகம் ஃபுல்லா அந்த பேர் வாங்கினேன்.
ஐயோ
கப்ளிங் கப்ளிங் கப்ளிங்.
நான் ஓன்ட்டே இருக்கேன் தாயே பொண்ணு. ஐயோ
இது ஏன் இருந்தாப்புல ஆடுது?
ஐயோ
சொல்ல சொல்றாப்புல சொல்லுங்க. கப்ளிங்னா என்ன சொல்லுங்க?
எந்திரிச்சு போக சொல்றியா? எந்திரிச்சு போக சொல்றியா?
கப்ளிங்னா என்ன சொல்ல? அந்த ஆள் அப்படிதான் ஆடுவாப்ல. நீங்க கப்ளிங் நின்றுச்சு.
கப்ளிங் என்றால்
தூத்துக்குடி கொத்தனாரு
தூக்கி போட்டு ஏண்டா ஏன் ஏதாவது ஏதாவது சொல்ல முடியாடா?
செல்லம் நீ சொல்லு செல்லம், அந்த ஆளு கிடக்குறாப்புல.
வச்சுக்கிறா
என்னது புச்சுக்கலாவா
இல்லை
உன்னிக்கிறா காஞ்சுக்கிறா
ஹான்சுகளாவா?
பக்கத்துல பாம்பு.
கடைசி முடிக்க யாருமே சொல்லவே மாட்டேங்கிறீங்க. நான்
மாட்டுக்கிறான்றே. ஏன் வாதாயி வாதாயி கப்பலிங்க தானே உனக்கு, கப்பலிங் தானே உனக்கு வழக்கம் தெரியணும்.
கப்ளிங்னா என்னன்னு சொல்ல மாட்டேங்கிற.
கம்பு கொட்டுக்கிறா
கம்பு கூட்டுக்கு ராவா? என்ன பேசுறாப்புல இந்த ஆளு?
சிரிச்சுக்கிறா.
ஏடா
ஐயோ பொறுமை சாமி பொறுமை, அசிங்கம் பேசக்கூடாது.
அவன் அடிக்கடிக்க உன் கப்ளிங்க அத்து புருவாத்து.
என்ன இதுக்கு ஏன் கப்ளிங்க நீ ஆக்குற?
அப்ப கப்ளிங் தெரியுமா?
அப்படின்னா என்னன்னு தெரியாது.
கப்ளிங் தெரியுமா உனக்கு? உன் கப்ளிங்களை ஓச தருவோமா? ஆனா
இரு வா, நீ போ, நீ வா, கப்ளிங்க விடு.
ஆனா ஆனா உன் அதான் உன் கப்ளிங்ல ஏன் ஓசை மட்டும் இல்ல, இங்க இருக்க இளைஞர் பூரா நினைப்பேன் உன் கப்ளிங் எப்படி இருக்கும்.
ஓசுனா என்ன? ஓசுனா என்ன?
தலைவா தலை எங்க இருந்த தலைவா?
வாய் வந்துருச்சு என் குணத்தை இன்னொரு
வந்துருச்சுன்னா துப்ப வேண்டியதானே.
துப்பி
செல்லம் செல்லம், ஏய்
பாலம் பாலமேடு
பொறுமசாமி பொறுமசாமி, ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய் செல்லம்,
தாண்ட முடியாது.
மானாமரை தாண்ட மாட்டேன்.
ஏன் முண்டை அங்கே எதுக்கு போற?
நீங்க ரெண்டு பேரும் புதுக்கோடை, நீங்க ரெண்டு பேரும் புதுக்கோடையை தாண்ட மாட்டீங்க.
வந்த வழி மதுரை வழிடா.
மானாமதுரை வழியும் இல்லையா?
காலம் மாடு ரெண்டு சண்டை ஓடும் போது பசு மாடு வரக்கூடாது.
அப்ப சென்னை தெரியுது மாடு.
யார் யார் யாரு காளை மாடு, யார் பசு மாடு, யாரு காளை மாடு?
மாடு புறத்துல
டூ காளை ஒன் பசுமாடு முக்மா நக்ம.
நக்கலாம். அப்புறம் நான் சொல்றேன் கேளுங்க ப்ளீஸ் பாப்பா. ஒரு தடவை சொல்றது ஓசுனா என்னன்னு சொல்லி தொலையா. இங்க வாயா.
ஓசுனா உள்ள போய் காமிச்சிட்டு வாப்போம்.
இல்ல நீ இங்கேயே காமிக்க சொன்னா உள்ள போக மாட்டேன்.
சேப்புரியா உன் பழைய உளுந்த வடை அந்த போகும்.
ஏய் ஏ ஜனப்பிரியா,
ஏய் சேப்புரியாடா
லூசு முண்டை பேரே தெரியாம தான் இத்தனை வருஷம் நடிச்சுக்கிட்டு இருக்கியா என் கூட?
என்ன பிரியா?
இதுல வேற ரெண்டு வருஷமா குடும்பம் நடத்திட்டேன். முகர கடையை முகர கடையை சொல்லுங்க ஜெயப்பிரியா.
சொல்றேன்.
ஜனப்பிரியா. ஏய் கட்டி இப்ப இப்ப கட்டி கொடுக்கல, இப்ப கட்டி கொடுக்கல.
ஆட மொட்டை நாக்கு முண்டை என்ன சொல்றாங்க?
ஜெயப்பிரியா கட்டி கொடுத்த முன்னாடி, கட்டி கொடுத்த முன்னாடி அப்படி சொல்லுங்க.
கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம்
உங்களுக்காக நான் என்னென்ன பண்றது?
கேளுங்க மிஸ்டர் ராதாகிருஷ்ணன், இழுத்து வச்சு நறுக்கி புடுவேன் பாத்துக்கங்க.
அதான உங்கள் இந்த இளைஞர்களுக்காக நான் ஊம்பாங்க.
என்னது என்னது என்ன சொன்ன? என்னையா சொன்ன?
ஊறுகாய திறக்க சொல்றேன்.
எந்த ஊரு எங்க?
அவன் என்ன தெரியுமா சொன்னேன்? ஐயா
செய்யாதியா?
என்னமோ ஊரு.
அவன் என்ன தெரியுமா சொன்னேன்?
ஏய் என்னமோ ஊறி தொலையுது பாரு.
அரைக்கிறேன். ஐயா,
என் புருஷன் கூட அப்படி தொட்டிருக்க மாட்டான்டா. ஆனா இவன் ஒட்டடை முத கொண்டு அடிக்கிறானடா.
எகன ஊருது? முன்ன ஊருதா, பின்னாடி ஊருதா, இல்ல நடுவுல? எகன எகன? ஐயோ
அண்ணா அப்படி ஒன்று ஒன்றா பார்க்கறது கூட முண்டமாக அவுத்து போட்டு பாருங்க அண்ணா.
தலைவா
நீங்க பேசிட்டு ரெண்டு பேரும் கையடிச்சுக்கிறாங்க பத்தியடா.
ஐயே தலைவி, நீ உன்னை பார்த்து நாங்க கையை தான் அடிக்க முடியும், வேற என்ன பண்ண முடியும்?
அதுக்கு எதுக்கு என்னைய தலைவிங்கிறாங்க?
தலைவா.
ஏலே
அந்த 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 மறுபடியும் அடிச்சுக்கிறாங்க. அந்த
அடி உதுத்த சக்காலத்தி மாலை ஏன் கையடிக்கிறான்? நோ.
நீ இருக்கும்போது அவன் கையடிக்க,
என்னையா சொல்லி தோலையிற?
நாங்க ரெண்டு பேரும் கையடிக்கிறோம்னா நீங்க எது கையடிக்க?
ஏய் ஐஃபை.